அடியே, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆ ஒண்ணு தெரியாது, ரெண்டு தெரியும்.
ஐயோ, எப்ப பாரு என்னை பார்த்தா இவளுக்கு எப்படி தெரியும்னே தெரியல, காமெடியா பேசுறா. பொங்கல் வருதுலடி, அதான் நம்ம ஊர்ல எப்பயும் வைப்பாங்களே கோல போட்டி, பாட்டில்ல தண்ணி ஊத்துவாங்களே கலர் பாட்டில்ல, அது இருக்கு.
வருது. ஆ
அப்புறம் இந்த கயிறுல இது பண்ரொட்டி கட்டி விட்டு ஆ ஆ ஆன்னு கடிச்சு எடுப்பாங்கல்ல,
அது உங்களுக்கு ஏத்த போட்டி. ஆ.
அதெல்லாம் எனக்கு ஏத்த போட்டி இல்ல, எனக்கு வயசாயிடுச்சு. உனக்காகவே நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், இந்த போட்டியெல்லாம் வைங்க, என் மருமகன் நல்லா பண்ணுவான்னு. அப்புறம் கோலம்னா நீ எப்படி போடுவ தெரியுமா? ரங்கோலி அது ஏதோ அப்படி இப்படின்னு இழுத்து மயிலு குயிலு அது இதுன்னு போடுவேல.
பொங்கலை கூட தான் வரைஞ்சு வச்சா டுன்டுன் ஆண்டி மாதிரி இருப்பீங்க. வரைஞ்சு வைக்கட்டா?
நீ காமெடிய பேசுறத விட்டு நம்ம போட்டியில பரிசு வாங்கணுமா இல்லையா?
ஆமா, பரிசு அப்படியே கொடுத்து தள்ளிடுவாங்க. இத்தனை டம்ளர் கொடுப்பாங்க. அதுக்கு எதுக்கு தான் அவ்வளோ எஃபெக்ட் போட்டு போனோமா, வேடிக்கை பார்த்தோமா, வந்தோமான்னு இருக்கணும் அத்தை.
ஆனா இந்த ஊர்ல நான் ஒரு புத்திசாலின்னு எல்லா பேரும் சொன்னாலும் நீ ஒரு ஆள் இருக்கவாரு என்னை வடிகட்டின முட்டாள்னு காட்டி கொடுக்கறதுக்கு நீ ஒரு ஆள் போதும்.
நீங்க புத்திசாலி தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆஹ்
எந்த விதத்துல எல்லாம் புத்திசாலினா, நல்லா காது கேட்கும், எங்க புரணி பேசுற ஆளுக அப்படின்னு போய் கே- ஒட்டு கேக்குறதுல புத்திசாலி.
ஆஹ்
எங்கெங்க எவ எவள கோர்த்து விடலாம் அப்படின்னு பேசுறதுல புத்திசாலி. என்னைய இப்ப கோர்த்து விடுறதுக்கு தானே நீங்க பாக்குறீங்க.
ஏ அதெல்லாம் இல்லடி, எல்லா பேர் வீட்லயும் அதான். பொங்கலுக்கு போய் போட்டியில கலந்துகிட்டு பரிசு வாங்கிட்டு வந்தாதான் ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்ப நீங்க வந்து என்கிட்ட இப்படி எல்லாம் உசுப்பேத்தி விட்டு பக்கத்து வீடு எகுத்த வீட்டுல எல்லாம் போய் என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கு தெரியும்டி அவளோட வயசு எல்லாத்துக்கும், அவ கோலமும் போட தெரியாது, ஓடவும் மாட்டா, நடக்கவும் மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க. உங்களை பத்தி தெரியும். இது என்ன எனக்கு ஃபர்ஸ்ட் தீபாவளி தீபாவளின்னு வந்துச்சே பொங்கலா?
அதான் பாத்தேல, உன் மனசுல நல்ல எண்ணம் இருந்தா தான் பொங்கல்னு வரும், தீபாவளின்னு வருது. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நான் யார்கிட்டயுமே போய் சொல்லல. வா, நம்ம கிளம்பி போய் போட்டியில பேர் கொடுக்கணுமாடி. அதுக்குதான் மூச்சு போக மூச்சை புடிச்சுக்கிட்டு பேசி தொலைக்கிறேன். வா போலாம்.
உங்க மேல சத்தியமா இந்த பொங்கல் போட்டிகள்ல நான் கலந்துக்கிட்டா நீங்க செத்து போயிருவீங்க.
ம்,
நான் கலந்துக்கவே மாட்டேன்.
நீ கலந்துக்கிற மாட்டியா? அப்ப என்ன செய்யறது?
இப்ப கலந்துக்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க செத்து போயிருவீங்க அத்தை.
நீ கலந்துக்க வேணாம், நான் வேணா கலந்துக்கட்டுமா? எனக்கு கோலம் நூத்தி ஒரு புள்ளியில இப்படி வச்சு அழகா போடுவேன்.
ஓ,
கம்பியா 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 சுத்தி சுத்தி போடுவேன். அது உனக்கு தெரியுமா?
உங்களுக்கு தெரியும். நீங்க இப்படி ஸ்ட்ரைட்டா மூக்க தொட மாட்டீங்களே, சுத்தி போய் தானே மூக்க தொடுவீங்க அந்த மாதிரி.
ஆமா. அப்புறம் கலர் பாட்டுல தண்ணி ஊத்துவாங்கல்ல,
ஐயோ, நிலநடுக்கம் வரப்போதே.
இப்படி இருக்குல்ல, இப்படி இந்த கை இந்த இது இருக்குல்ல, இப்படி வச்சு இப்படி இந்த இப்படி இருக்குல்ல, ஏ பாரு பாத்துட்டு சொல்லு.
ம், கையே ஒழுங்கா
இப்படி இருக்குல்ல, இப்படி கொண்டு போய் இந்த கையை இப்படி வச்சு இப்படி ஊத்துனோம்னா பொத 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 பொதன்னு சிரிக்காதடி.
சிரிக்கிறது.
ரெண்டே கைதான் அப்படியே ஊத்திடுவாங்க.
சரி, நீங்க கையே இப்படி நீங்க ஓடும் போது நிலநடுக்கெல்லாம் வந்துரும். இப்பதான் புதுசா செட்டு போட்டிருக்கேன்.
எதுக்கு நான் ஓடன்னு இப்படி நடந்துல போவேன்?
நடந்து போனா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க.
ஆஹ் அப்புறம் பண்ரோட்டி இப்படி வரிசையா கட்டி விட்டுருப்பாங்க. ஆஹ் அப்ப
பார்த்து கா காய் போயிட போகுது,
அதே அதுக்கு ஆகி போதும். அங்க நிறைய பேர் இருப்பாங்க, ரேடியோ பாடிக்கிட்டே இருக்கு, வராது.
அதனால வராதாங்க.
அது மட்டும் இல்லாம கடலை மிட்டாயி ஏய் நீ போட்டிக்கு வரலன்னு சொல்லிட்ட, நான் சொல்றதுவாது காதை கொடுத்து கேளு.
ஆக மொத்தத்துல நீங்க போய் கலந்துக்க போறீங்க. என் காதுல ரத்தம் வருது அத்தை.
எங்க இல்லையே, வெள்ளையர்னு தான் இருக்குது. ரத்தம் எங்க வந்தா சிகப்பாவுல இருக்கணும்.
என் காது வெள்ளையா இருக்கிறதுனால உங்க கண்ணு வெள்ளை வெள்ளையா தெரியுது. கண்ணு தெரியல அத்தை உங்களுக்கு. இருங்க நான் உள்ள போயிட்டு வரேன்.
அம்மா எனக்கு கண்ணெல்லாம் தெரியுது. இங்க பாத்தியா சிகப்பு கலர் Dress போட்டிருக்க, பச்சை கலர் ஷால் போட்டிருக்க.
ஐயா, இது பச்சை கலர் சாலா?
ஆஹ்
நீங்க துவைச்ச லட்சணம் அப்படி பச்சை கலர்ல மாத்திட்டீங்க. ஆனா வெள்ளை கலர்.
நீ தானே சொன்ன கண்ணு தெரியலன்னு, அதான் சொல்றேன். பச்சை கலர் ஷால் போட்டிருக்க, சிகப்பு கலர் Dress போட்டிருக்க, கருப்பு கலர் வளையல் போட்டிருக்க, சிகப்பு கலர் கயிறு கட்டியிருக்க, எல்லாமே கரெக்டா தானே எனக்கு தெரியுது.
உங்க கண்ணு நல்லா இருக்கு.
ஆ,
இன்னைக்கு வாங்க கறி குழம்பு வச்சு தரேன்.
கறி குழம்பா? நான் பொங்கல் வரையும் கறி குழம்புலாம் சாப்பிடுற மாதிரி இல்லடி.
சரி சரி, நாங்க சாப்பிட்டுக்கிறோம், நீ பட்னியா கடை.
ஏன் இல்லடி, இப்ப நான் போட்டியில போய் பேர் கொடுக்க போறேன்.
குடுங்க வேளாங்கண்ணி மருதுபாண்டி அப்படின்னு குடுங்க போங்க.
அங்க உரி அடிக்கிற போட்டின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
இருக்கு தெரியும்.
அதுல போய் கலந்துக்கிட்டா பெரிய அண்டா தராங்களாம்.
அண்டால உங்களை உட்கார வச்சு என்ன உன்னை வேக வைக்கவா?
அண்டால உட்கார வச்சு என்னை உட்கார வச்சு சைக்கிள் ஓட்டு ஜிக்கு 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 ஜிக்குன்னு கேக்குறாவாரு கேள்வி. அண்டா வாங்கிட்டு வந்தா என் பேத்திக்கு சீர் கொடுத்துக்கிறவேலடி, அதுக்காக தான் பாக்குறேன். சீ துப்புரா, இப்படி துப்புற? ஆ எதுக்கு துப்புற?
ஆமா, நீங்க சீரு உங்க மகளுக்கு அப்படியே எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போமா, ஆட்டோ வந்துருவோம், ஆட்டோ வந்தாமே எடுத்துட்டு போன்றீங்க.
ஆமா
இதுல பேத்திக்கு சீரு தராங்களா? சீரு.
நான் என்ன சொன்னேன், இப்ப பேத்திக்குன்னா என் மகப்பிள்ளை பேத்திக்கு தான் சொன்னேன், உன் மகளுக்கு நான் சொன்னேன்.
ஆமா ஆமா, உங்க மக அங்க பக்கத்து வீட்டுல யாராச்சும் நல்லா இருக்குன்னு சொன்னா அவங்கள எடுத்துட்டு போக சொல்லிடுவாங்க.
ஆமா என் மக அப்படியே கிறுக்கு பிடிச்ச அலைகிறா, இல்ல பக்கத்து வீட்டுல நல்லா இருக்குன்னு சொன்னா அதை எடுத்து போக. இப்ப அதெல்லாம் விட்டுரு, நான் பொங்கலுக்கு போய் பட்டு சாரி எடுக்க போறேன், வர்றியா வரலையா?
அதுக்கு வரேன்.
ஏண்டி உனக்கு வெக்கமா இல்ல?
ம். இல்ல வாங்க போலாம்.
இன்ன வரையும் நான் அங்க கூப்பிட்டு இங்க கூப்பிட்டு வரல, ஒரே ஒரு பட்டு சாரி எடுக்க போறேன்னு சொன்னேன்.
அது எனக்கு யூஸ் ஆகுதுன்னா நான் வருவேன்.
அப்ப போட்டியில போய் கலந்துட்டு யூஸ் ஆகுறதெல்லாம் வாங்கிட்டு வரலாம்ல.
அது ஒரு ஒரு டீ குடிக்கிறது கூட நான் அம்மா இவ்வளோ தாண்டி டம்ளர், இத்தனைக்கான டம்ளருக்கு நான் குறுக்கு வலிக்க கோலம் போட, குறுக்கு வலிக்க இப்படி போய் ஊத்த, உரி அடிக்க, அவன் தண்ணியை மூஞ்சில மூஞ்சில அடிப்பியா, நான் போய் உரி அடிச்சுக்கிட்டு திரியிறேன்.
ஆ, இது உனக்கு தெரியுமா? இப்ப நான் சொன்னது பூரா புருடா விட்டு. எங்க ஊர்ல நாலு வருஷமாவே இங்க விளையாட்டு போட்டியே வைக்கிறது இல்ல. எப்பயோ சங்கு ஊ அப்படின்னு ஊதிட்டு போயிட்டாங்க. புரியுதா உனக்கு? இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் உன்கிட்ட கதையா சொல்லிட்டு இருந்தேன். கிளம்பி வா, பட்டு சாரி எடுக்க போலாம். வா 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 வா.
நெஞ்சு வலிக்குது.